இன்றைக்கி மேச ராசி அன்பர்களுக்கு நல்வினை கர்மா அமைய வழிவகைகள் என்ன? அப்போ தீவனையிலிருந்து நல்வினை மாத்திரம்னு அர்த்தம். எளிமையாக மாற்றலாம். நல்வினை கர்மா நடந்தால் நல்ல வேலை வேலை செய்யுமா இல்லையானா, ஃபஸ்ட்டு ஜாதக நோட்டில் ஃபஸ்ட்டு வார்த்தை எழுதியிருப்பாங்க. ஜனனி ஜன ச சௌக்கியானாம் பர்வத குல சம்பந்தம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியது ஜென்ம பத்திரிக்கா. ஃபஸ்ட்டு பாயிண்ட், நமக்கு அமையக்கூடிய பதவி பூர்வம் எல்லாமே இந்த ஜென்ம பத்திரிக்கை அடிப்படையாக. ஜாதகம் பிறப்பே நம்ம ஒரு கர்ம வினை தான். வாக்குறுதி மாற்றும் பொழுதே பிரச்சனையாக இருக்கும். அதனால் நிறைய பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட நிறைய இது சொல்வோம். அப்போ ஃபஸ்ட்டு இந்த அடிப்படையில் தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. ரைட். பொதுவாக இந்த ராசி இன்னும் வளர்ச்சியடைய உங்கள் ராசியில் உச்சிகால பூஜையில் பார்க்கலாம். உச்சி நேரத்தில் பூஜை சென்று வழிபாடு செய்யும் பொழுது உச்சிகால வழிபாடு இந்த ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ கர்ம வினைகள் தெரியாத போது தான் நமக்கு இந்த தேவைப்படுது. ரைட். பொதுவாகவே இந்த ராசிக்கு இப்போ தீபம் இது மாதிரி தீபங்கள் கொடுத்து பண்ணுறது பண்ணலாம். உணவு தானம் கொடுக்கும்போதுங்க, அது இனிப்பு சம்மந்தப்பட்ட உணவு தானங்கள் கொடுக்கறதுனால இது நிச்சயமாக நல்வினை கர்மா. தானம் கொடுப்பது பார்த்திங்கன்னா கர்ம வினை கர்ம வினையை போக்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த இந்த மாணவர்களுக்கு, இந்த குழந்தை பிறக்க இவங்களுக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு மேச ராசி அன்பர்களுக்கு நல்வினை கர்மா அமைய வழிவகைகள் என்ன? அப்போ தீவனையிலிருந்து நல்வினை மாத்திரம்னு அர்த்தம். எளிமையாக மாற்றலாம். நல்வினை கர்மா நடந்தால் நல்ல வேலை, நல்ல பொருளாதாரம், நல்ல குடும்பம், மன மகிழ்ச்சி, சொத்து சுகம் சேர்க்கைகள், ஃபஸ்ட்டு கௌரவம், அந்தஸ்து, வாழ்க்கையில் அனைத்து வகை நல்ல சுகங்கள் அனுபவிக்க இது தேவை. இது இல்லாதனால தான் ஏதோ ஒரு கர்ம வினையினால தான் நமக்கு அவமானங்கள், தொந்தரவுகள், ஒரு சிலருக்கு திருமணம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, தங்கு தடைகள், எது வேணாலும் முயற்சிகள் இது மாதிரி நடக்கிறதுக்கு. அப்போ என்ன தான் நம்ம கர்ம வினை என்ன, நம்ம ராசி அடிப்படையில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மிகப்பெரிய மிராக்கள் பண்ணிடும். அதை பற்றி பேசுகிறேன். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேசராசி பொதுவாகவே பார்த்திங்கன்னா நல்லா வைப்ரண்ட்டான ராசிங்க. துணிந்து செயல்படக்கூடியது, முன்னாடி நின்று பண்ண முடியும், சாதிக்க ஆசைப்படுற ராசி. இதற்கு இந்த ரூட்டு மட்டும் கிளியரான நிச்சயமாக சாதிச்சிடும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்திங்கன்னா தான் வளரும்போது தன் கூட இருக்கிற நிறைய பேர்த்த வளர வைக்கும். சொந்த பந்தங்கள், பூர்வீகம், நான் அஞ்சாம் அதிபதிங்க சூரியன் உச்சம். தன் சொந்த பந்தங்கள், பூர்வீகம் எல் எல்லாத்தையுமே உயர வைக்க ஆசைப்படும். அது கரெக்டாக அமைஞ்சிட்டான். என்ன இந்த ராசி நிறைய வேலையாட்கள் போட்டு ஒரு சில அந்த வேலையாட்களோ அந்த நண்பர்களை அதிகப்படுத்தி ஒரு சில சின்னதில் மாட்டிக்கும். அப்போ இந்த கர்ம வினையை பற்றி பேசுவோம். முதல்ல கர்ம வினையை பற்றிலாம் அற்புதம் பற்றி பேசுவோம். நல்வினை கர்மா அமைஞ்சாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொற்றலாம். முதல்ல சாட்சித கர்மா.
பிராப்த கர்மா, ஆகாய கர்மா, இந்த மூணு வகை கர்மா உண்டு. அப்படின்னா நான் முன் ஜென்மத்தில் செஞ்சது, இப்போ பிராப்த கர்மா, இப்போ செஞ்ச கர்மா, ஆகாமி கர்மா இப்போ சேர்ந்து பின்னாடி போகிறதுன்னு அர்த்தம். இது இப்போ கர்மா வேலை செய்யுமா இல்லையானா, ஃபஸ்ட்டு ஜாதக நோட்டில் ஃபஸ்ட்டு வார்த்தை எழுதியிருப்பாங்க. ஜனனி ஜன ச சௌக்கியானாம் பர்வத குல சம்பந்தம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. ஃபஸ்ட்டு பாயிண்ட், நமக்கு அமையக்கூடிய பதவி பூர்வம் எல்லாமே இந்த ஜென்ம பத்திரிக்கை அடிப்படையாக ஜாதகம் பிறப்பே நம்ம ஒரு கர்மமனை தான். சரி, ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுவோம். இதில் சூட்சமமாக ஒரு விஷயம் இருக்குங்க, அது யாரும் சொல்லாத பாயிண்ட் என்னென்னா, தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மான்னு ஒன்று இருக்குது. அப்போ பூர்வீக ரீதியான அதையும் பேசுகிறோம். முதல்ல மேசராசி கர்மவினை நல்வினை கர்மமாக தான் ஒன்று அஞ்சு ஒம்போதை வலுப்படுத்தினாலே ஜெயிச்சிரும். சிம் மேசராசி, சிம்மராசி மற்றும் மீனரா இது தனுசு ராசி மூன்றுக்கு ஒரு முற்றுமை எனக்கு என்னென்னா, மூன்றுமே நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவம் மூன்றுமே பார்த்திங்கன்னா ராஜ கிரகங்கள். இப்போ பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு குலதெய்வ கோயிலில் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் குலதெய்வ கோயிலில் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை தொட்டு தான் ஆரம்பிக்கும். குலதெய்வ கோயிலில் வழிபாடு செய்யும்போது தீபம் ஏற்றி சூடம் தீபத்துக்குண்டான பொருட்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக ஜெயிச்சிடும். இந்த தீபம் அதில் யாகங்கள் வளர்த்துனா யாகத்துக்கு முன்னாடி நின்று இவங்க செய்வது மிகுந்த சிறப்பாக இருக்கும். இந்த உச்சிகால பூஜைக்கெல்லாம் ஏற்றுக்கலாம். குலதெய்வ கோயிலில் உச்சிகால பூஜை நடக்குது, நான் ஏற்று முன்னாடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம்லாம் ஜெயிச்சிடும். இப்போ முதல்ல குலதெய்வம் அனுகிரகம் அங்கிருந்து ஆரம்பித்து கர்ம வினையை நல்வினை கர்மாக மாற்ற முதல் சூட்சமுமே அங்கே தாங்க இருக்குது. இப்படி மாற்றிட்டாலே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ரைட். அடுத்து இன்னும் ஜொலிக்க இந்த ராசி ஒரு நீர் நிலையிலிருந்து கர்ம வினையை கரைச்சிட்டு வந்துடணும். அது இந்த ராசிக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு முறை சென்று அங்கே ஆழி தீர்த்தம் இதெல்லாம் போயிட்டு வரும்போது கர்ம வினை நிச்சயமாக கரையக்கூடிய அம்சம் உண்டு. இந்த இதை செஞ்சு பார்த்தாலே எந்த இதாயிரும். எப்பவுமே இந்த நம்ம கர்ம வினை நல்வினை கர்மமாக மாற்ற, அதில் ஃபஸ்ட்டு தீவினை கர்மம் எப்படி வருதுன்னா, முன் ஜென்மத்திலேருந்து முன்னோர்களிருந்து சொத்துக்கள் வகையாக, நகைகள் வகையாக, இல்லை ஒரு காமத்தின் வகையாக தான் வருமா. முன்னாடி சொத்து பத்து வாங்கியிருக்கேன் சார், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இருக்குது, நகை வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹிஸ்ட்ரி இருந்தால் நமக்கு தெரிஞ்சிட்டா பரவாயில்ல. முன்னாடி செஞ்ச கர்ம வினை தெரியலைன்னா தான் நீங்கள் பிரச்சனை. இப்போ கர்ம வினைகள் தெரியாத போது தான் நமக்கு இந்த தேவைப்படுது. ரைட். பொதுவாகவே இந்த ராசிக்கு இப்போ தீபம் இது மாதிரி தீபங்கள் கொடுத்து பண்ணுறது பண்ணலாம். உணவு தானம் கொடுக்கும்போதுங்க, அது இனிப்பு சம்மந்தப்பட்ட உணவு தானங்கள் கொடுக்கறதுனால இது நிச்சயமாக நல்வினை கர்மா. தானம் கொடுப்பது பார்த்திங்கன்னா கர்ம வினை கர்ம வினையை போக்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த இந்த மாணவர்களுக்கு இந்த குழந்தை பிறக்க இவங்களுக்கு மற்ற ராசிக்கும் திருமணம், இந்த ராசிக்கு குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்ட குழந்தைகளுக்கு புக்ஸ் வாங்கி தர்றது இந்த மாதிரி இருக்கும். உணவு தானம் கொடுக்கறது, அப்புறம் இந்த கோயில் சம்மந்தப்பட்டதில் பார்த்தா அணையா விளக்கு அணையா விளக்கெல்லாம் வாங்கி தர்றது, இதெல்லாம் இந்த இது கர்ம வினையை நல்வினை கர்மாக மாற்றுகிறது. இவங்களுக்கு இந்த திலக் ஹோமம் கொடுத்து கொடுக்க வேண்டும். அதாவது இந்த முன்னோர்கள் திதி கொடுத்தா கூட இவங்க வழிபாட்டு முறையில் இந்த ஒரு பாயிண்ட் இன்க்ளூட் பண்ணணும். யாகங்கள் வளர்த்து, அதாவது இந்த திலக் ஹோமம் பார்த்திங்கன்னா யாகம் வளர்த்து தான் பண்ணுவாங்க. அப்போ யாகம் வளர்த்து வழிபாடு செய்வதே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க ஒரு வியாழக்கிழமை அன்று சிவன் கோயில் தீப வழிபாடு செய்வதன் மூலம் வலிமையாக மிகுந்த யோகத்தை கொடுத்துரும். இதெல்லாம் அந்த வைப்ரேஷன் நம்ம கர்ம வினையை போக்குறதுக்குள்ள ரூட் கிடச்சிரும். நம்ம குலதெய்வம் இந்த வரிசையில் இது பண்ணாலே போதும். ரைட். அப்போ நல்வினை கர்மா வந்துட்டால் என்ன நடக்கும்னா நல்ல வேலை, வேலை சம்மந்தப்பட்டது, குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு ஒன்றொன்னா வரும் இல்லையா? இப்போ இன்னொரு விஷயத்தில் தெரிஞ்சுக்கணும். ரைட், நமக்கு கர்மவினை தெரிஞ்சு தான் பரவாயில்ல, தெரியலனா திஷ்டி தோஷம் பொதுவாகவே விளக்குவதற்கு உண்டுங்க. கர்ம வினையின் காரணமாக தான் திஷ்டி தோஷம் இருக்கிறது. இந்த திஷ்டி தோஷங்கிறது உங்கள் வளர்ச்சி மேலே போக போக திஷ்டி தோஷமாக இருக்கலாம். சத்தியம் பண்ணியிருந்தாலும் அதுக்கும் சத்தியம் கொடுத்து சத்தியம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைவேற்றினாலும் பழி வாங்கும். வாக்கு தோஷம் இருக்குது. ஒரு வாக்கு கொடுத்துருக்கோம், அதை நிறைவேற்றினாலும் இப்போ நம்ம ஆரம்பத்திலேருந்தே நம்ம பண்ணும் பொழுதே நம்மளால் முடியும் முடியக்கூடிய தவறான வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா சத்தியம் பண்ணுவாங்க, பொய்யான சத்தியங்கள் பண்ணிடக்கூடாது. வாக்குறுதி மாற்றும் பொழுதே பிரச்சனையாக இருக்கும். அதனால் நிறைய பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட நிறைய இது சொல்வோம். அப்போ ஃபஸ்ட்டு இந்த அடிப்படையில் தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. ரைட். பொதுவாக இந்த ராசி இன்னும் வளர்ச்சியடைய உங்கள் ராசியில் உச்சிகால பூஜையில் பார்க்கலாம். உச்சி நேரத்தில் பூஜை சென்று வழிபாடு செய்யும் பொழுது உச்சிகால வழிபாடு இந்த ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் அபி நீர்நிலையிலுள்ள அபிஷேகங்கள் இதற்கு இந்த விஷயத்துக்கு கர்ம வினைக்கு கிடையாது. ஃபஸ்ட் அது புரிஞ்சுக்கணும். ரைட். இப்போ இவங்களுக்கு இந்த உணவு கொடுக்கும் பொழுதே ஒரு சில பேர் ஆற்றங்கரையில் கொடுத்தா கூட முதல்ல மத்தியான நேரத்தில் முன்னோர்களுக்கு, ஏன்னா முன்னோர் கர்மா சனி காகத்தை குறிக்கும், அந்த முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட மத்தியான நேரத்தில் உணவு படையல் வச்சு வழிபாடு செஞ்சு வழிபாடு பண்ண பண்ண குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி, பொதுவாக அமாவாசையில் தான் முன்னோர்கள் திதி கொடுக்குற முறை உண்டு. இதில் நமக்கு பௌர்ணமி ஜென்ரலாக கூட வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுதும் இந்த தீவினை கர்மா வினைகள் குறைக்கக்கூடியது. பூஜை பூஜை வழிபாட்டு முறையில் முன்னோர்களே வழிபாடு செய்கிறது. இதில் கோயில் வழிபாடாக இருக்குங்க. நம்ம கர்மவினை அனைத்தும் போங்க. ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. ஸ்ரீவாஞ்சியம் கும்பகோணம் நன்னிலம் அருகில். அங்கே பார்த்திங்கன்னா யமுனுக்கே சாப விமோச்சனம் கிடைத்தது.
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் குப்த கங்கை, கங்கை பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் கங்கையில் கங்கை அழுக்கானனால இங்கே வந்து குளித்து விமோச்சனம் பெற்றது. அப்போ ஸ்ரீவாஞ்சியம் அந்த கோயிலில் போயிட்டு வந்தால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஒரு சிலர் நான் இன்னும் ரெண்டு கோயில் கொடுக்குது. திருவிடை மருதூர், பிரம்மகத்தி தோஷமாகவோ ஏதோ தோஷமாகவோ இருந்தால் இந்த திருவிடை மருதூர் போயிட்டு வரலாம். அப்புறம் ஆயுள் சம்மந்தப்பட்டது அதிகரிக்க, ஆயுள் சம்மந்தப்பட்டது நம்ம இன்னும் வலுப்படுத்த, அதெல்லாம் அதிகரிக்க, ஆயுள் சம்மந்தப்பட்ட அதிகரிக்க அபிராமி கோயில், அபிராமி அந்த கோயில் போயிட்டு வந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய உபயோகம் இருக்கும். அப்போ இந்த கோயில் வழிபாடுகள்லாம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். அப்போ நல்வினை கர்மா வந்துட்டாலே வாழ்க்கையில் குடும்பம், ஒற்றுமை, சந்தோஷம் அனைத்துக்கும் நிவர்த்தி இவங்க தான். ரைட். இதில் உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து கர்ம வினைகள் கரைந்ததா இல்லையா, அது பிரசனத்தில் இந்த கர்ம வினையெல்லாம் பிரசனம் வந்துடும். பிரசன ரீதியாக இல்லை ஜாதக ரீதியாக ஒப்பிட்டு என்ன வகை கர்மா இருக்குது, எதை நிவர்த்தி பண்ணால் நமக்கு வாழ்வில் சிறக்க இருக்கும், ஏன் எல்லாத்துக்கும் தடங்களாக இருக்குது, தொழில் ரீதியாக ஏன் வெளிநாடு போக முடியல, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் பிரித்து பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.